100 ஆண்டுகளில் இல்லாத அதிசய நிகழ்வு. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கொட்டப்போகும் அதிர்ஷ்டம். ஜோதிடத்தின்படி சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு கங்கா தசரா அன்று சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து ஷஷ ராஜயோகத்தை உருவாக்குகிறார். கங்கா தசரா இந்து மதத்தில் கங்கை அன்னை புனித நதிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்தியர்களின் புனித நதியாகவும் கடவுளாகவும் போற்றப்படும் கங்கை நதி பூமிக்கு வந்த நிகழ்வை கொண்டாடும் விதமாக, கங்கா தேவியை வணங்கும் விதமாகவும் கங்கா தசராவை வட மாநிலத்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். மத நம்பிக்கையின்படி ஜேஷ்ட மாதத்தில் சுக்ல பக்ஷத்தின் 10ஆம் நாளில் கங்கை அன்னை வானிலிருந்து பூமிக்கு வந்தாள். எனவே இந்த நாள் கங்கா தசராவாக கொண்டாடப்படுகிறது. இந்த மங்களகரமான தருணத்தில் கங்கையில் நீராடுவதும் தானம் செய்வதும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு கங்கா தசரா அன்று சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து ஷஷ ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இதனால் 12 ராசிக்காரர்களில் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களும் மற்றவர்களுக்கு பாதகமான பலன்களும் இருக்கும். எனவே கங்கா தசரா நாளில் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த அற்புதமான தற்செயல் நிகழ்வு. அயோத்தியின் ஜோதிடர் பண்டிட் கல்கி ராம் ஜோதிட கணக்கீடுகளின்படி கங்கா தசரா அன்று சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து ஷஷ ராஜயோகத்தை உருவாக்குவார் என்று கூறியுள்ளார். இது மட்டுமின்றி பல அரிய நிகழ்வுகளும் இந்நாளில் நடைபெறுகின்றன. அமிர்த சித்தி யோகா 2024ஆம் ஆண்டு கங்கா தசரா நாளில் உருவாகிறது. இதனுடன் சர்வார்த்த சித்தி யோகம் மற்றும் ரவி யோகம் போன்ற சுப யோகங்களும் இந்நாளில் ஏற்படுகிறது. ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு பிறகு இதுபோன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த புண்ணிய காலங்களில் நீராடுவதன் மூலம் உங்கள் நற்செயல்களின் பலன்கள் பன்மடங்கு அதிகரித்து நீங்கள் பல பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிறக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுனம். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். மேலும் பணம் தொடர்பான விஷயங்களிலும் நல்ல பலன்களை பெறலாம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் தரப்பிலிருந்தும் நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கங்கா தசரா நாளில் நீங்கள் கங்கை நதியில் நீராடினாலோ அல்லது உங்கள் குளியல் நீரில் சிறிது கங்கை நீரை சேர்த்து குளித்தாலோ அன்னை கங்கையின் அருள் பெறுவீர்கள்.
மகரம், கங்கா தசரா நாளில் சனி பகவான் காரணமாக அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். நிலுவையில் உள்ள பணம் திரும்ப பெறுவீர்கள். ஆன்மீக செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். சொத்துக்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். கும்பம், கும்ப ராசிக்காரர்களுக்கு பணியில் மாற்றம் ஏற்படலாம். ஒவ்வொரு துறையிலும் வளர்ச்சி இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். செல்வத்திற்கான பாதை அமைக்கப்படும். நோயிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள்.